வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு புதிய தலைப்பில் பேச போகிறோம். நாம் நினைத்ததை அடைவது எப்படி? ஆங்கிலத்தில் மேனிஃபெஸ்டேஷன், மேனிஃபெஸ்டேஷன், யாரை பார்த்தாலும் லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறாங்க. அதையே தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நெவில் கோடார்ட் அப்படின்றவர் ஒரு பைபிள், ஆன்மீகம் இதையெல்லாம் பற்றி சொன்னார். அவருடைய மெயின் இது என்ன, மெட்டாஃபிசிக்ஸ், ஆன்மீகத்தில் போய் எப்படி நமது எண்ணங்கள் வலிமையால் நாம் நினைத்ததை சாதிக்கலாம்னு சொல்கிறாரு. அவர் சொன்ன ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். ஒரு கற்பனை உரையாடல், அதை ஒரு விதைக்கிறோம். அப்போ விதைச்சா நம்ம என்ன ஒரு உரையாடல், ஒரு கான்வர்சேஷன், சோ எ கான்வர்சேஷன், நம்ம என்னத்தை அறுவடை பண்ண போகிறோம்? ஒரு செயல், ஒரு ஆக்ஷனை அறுவடை பண்ண போகிறோம். ஒரு செயலை விதைச்சா நாம் ஒரு பழக்கம், ஒரு ஹேபிட்டை அறுவடை செய்யலாம். ஒரே செயலையே அழகாக நேர்த்தியாக செஞ்சுட்டே வந்தோம்னா ஒரு ஹேபிட்டாக மாறிடும். அது ஒரு பழக்கமாக மாறுது. அந்த ஒரு பழக்கத்தை விதைச்சா அது நம்மளுடைய குணமாக மாறிடுது, நம்மளுடைய கேரக்டராகவே மாறிடுது. அந்த கேரக்டர், அந்த குணத்தை விதைச்சா நாம் நம்ம விதியையே அறுவடை செய்யலாம். புரியுதா? We create our destiny, we harvest our destiny. நாம் எதுவாக இருக்க விரும்புவோமோ அதுவாகவே நாம் மாறிடலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நாம் என்ன அடையணும்னு நினைக்கிறோமோ அதையே நம்ம கற்பனையில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு உங்கள் மேலதிகாரியை பார்க்க பயமாக இருக்குது, எப்போ போனாலும் ஏதாவது குறை கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க, தேவையில்லாமல் உங்கள் மேலே கோபம் காட்டுறாருன்னு நினைக்கிறீங்க. இதே உங்கள் கற்பனையில் பாருங்கள், ஒரு இமேஜினரி கான்வர்சேஷன். நீங்கள் போகிறீங்க, அந்த வேலையை அழகாக செஞ்சு கொண்டு போகிறீங்க, அவர் உங்களை ரொம்ப பாராட்டுறாரு. இது என்ன ஆகும்னு நினைக்காதீங்க. உலகத்தில் எல்லாமே ஆற்றல் தான், உலகத்தில் எல்லாமே எனர்ஜி, ஒரு அதிர்வலைகள் தான். அந்த அதிர்வலைகள், நாம் விதைக்கிற அதிர்வலைகள் அப்படியே போயிட்டு அவங்களும் ஒரு அதிர்வலை தான், அவங்க மனசை மாற்றக்கூடும். செஞ்சு பாருங்களேன், இது உங்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இதுதான் இமேஜினேஷன். நாம் என்ன அடைய விரும்புகிறோமோ அதை கற்பனையில் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். செய்து பாருங்கள், பலன் கிடைக்கும். அதன் பிறகு என்னுடன் இணைந்து இதே மாதிரி இன்னும் சில டெக்னிக்கெல்லாம் கற்றுக்கலாம். ஓகேவா? பாய்.